சென்னை மாவட்டம் சிறப்பு வாக்காளர் தீவிர திருத்தப் பட்டியலில் முறைகேடுகளில் ஈடுபடும் அதிகாரிகள் தண்டிக்கப்படுவார்கள் என கழக அமைப்புச் செயலாளர் டி. ஜெயக்குமார் தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் நடைபெற்று வரும் வாக்காளர் பட்டியல் தீவிர திருத்தப் பணியில் ஆளும் திமுக அரசு அதிகாரத்தை பயன்படுத்தி பல்வேறு குளறுபடிகளை செய்து வருவதை கண்டித்து அதிமுகவின் ஒருங்கிணைந்த சென்னை மாவட்டம் சார்பில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. எழும்பூர் ராஜரத்தினம் விளையாட்டு அரங்கம் அருகே நடைபெற்ற இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஒருங்கிணைந்த சென்னை மாவட்டத்தில் உள்ள ஒன்பது மாவட்ட கழக செயலாளர் முன்னிலையிலும் திரளான கழக நிர்வாகிகள் கலந்து கொண்டு ஆர்ப்பாட்டத்தில் கண்டன முழக்கங்களை எழுப்பினர். அப்பொழுது ஆர்ப்பாட்டத்தில் தலைமை உரையாற்றிய கழக அமைப்பு செயலாளர் மாவட்ட கழக செயலாளருமான டி. ஜெயக்குமார், சிறப்பு தீவிர வாக்காளர் திருத்த பணியில் திமுகவினர் தொடர்ந்து முறைகேடுகளில் ஈடுபட்டு வருவதாக குற்றம் சாட்டினார். சென்னை மாவட்டத்தை பொறுத்தவரை மாவட்ட தேர்தல் அதிகாரியாக உள்ள ஆணையர் தேர்தல் ஆணையத்தின் அறிவுறுத்தல் படி நடக்கவில்லை என குற்றம் சாட்டினார். இதுபோல் தேர்தல் ஆணையத்தின் அறிவுறுத்தலுக்கு எதிராக நடைபெறும் அதிகாரிகள் நிச்சயம் தண்டிக்கப்படுவார்கள் என்றும் அவர் கூறினார். தொடர்ந்து திமுக அரசுக்கு எதிராக கண்டன முழக்கங்கள் எழுப்பப்பட்டன. அதிமுக மகளிர் அணி செயலாளர் வளர்மதி தலைமையில் கண்டன முழக்கங்களை எழுப்பிய கழக நிர்வாகிகள் கொளத்தூர் தொகுதியில் ஒரே இடத்தில் அறுபத்தி எட்டு வாக்காளர்கள் பெயரிடம் பெற்றது எப்படி எப்படி என்றும் முழக்கங்கள் எழுப்பப்பட்டன. தொடர்ந்து செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த கழக அமைப்பு செயலாளர் டி. ஜெயக்குமார், தமிழகத்தில் ஜனநாயக முறைப்படி தேர்தல் நடைபெற வேண்டும் என்ற ஒரே காரணத்துக்காக மட்டுமே சிறப்பு வாக்காளர் தீவிர திருத்த பட்டியலை அதிமுக தொடர்ந்து ஆதரிக்கிறது என்றும் தெரிவித்தார். இந்திய தேர்தல் ஆணையம் நடத்தும் இந்த ஜனநாயக முறைப்படியிலான வாக்காளர் திருத்த பட்டியலை சீரழிக்கும் முயற்சியில் திமுக ஈடுபட்டு வருவதாகவும் அதனை அதிமுக ஒருபோதும் அனுமதிக்காது என்றும், சென்னை மாநகராட்சி ஆணையாளர் குமரகுரு திமுகவில் உள்ள இரண்டு அமைச்சர்களுக்கு சேர்த்து திமுகவில் உள்ள மாவட்ட செயலாளராக செயல்படுகிறார் என்றும், மேலும் அரசு பணியில் பொதுமக்களின் வரிப்பணத்தில் சம்பளம் வாங்குகிறோம் என்பதை நினைவில் கொள்ளாமல் திமுகவுக்கு சாதகமாக நடந்து கொள்பவர்களை பார்த்து கொண்டு அதிமுக சும்மா இருக்காது என்றும், ஆட்சி மாறும் காட்சிகள் மாறும், அப்போது தவறு செய்தவர்கள் யாராக இருந்தாலும் அவர்களை இப்பொழுது கண்டிப்போம், ஆட்சி மாற்றத்தில் தண்டிப்போம் என முன்னாள் அமைச்சர் வடசென்னை தெற்கு கிழக்கு மாவட்ட கழக செயலாளர் டி. ஜெயக்குமார் மேடையில் திட்டவட்டமாக தெரிவித்தார். பின்னர் பத்திரிகையாளர் சந்திப்பில் பேசியதாவது: அண்மை காலமாக தேர்தல் ஆணையம் வெளியிடும் வாக்காளர் பட்டியல்களில் இருபது ஆண்டுகளாக முகவரி மாறியவர்கள், இறந்தவர்கள் வாக்காளர்கள் குறித்து நீக்கம் செய்ய வேண்டும் என தொடர்ந்து அதிமுக வலியுறுத்தி வருவதையும் கழக அமைச்சர் செயலாளர் டி. ஜெயக்குமார் சுட்டிக்காட்டினார். வாக்காளர் பட்டியலில் வெளிப்படை தன்மை இருக்க வேண்டும் என்பதற்காகவே சிறப்பு வாக்காளர் தீவிர திருத்த பட்டியலை அதிமுக ஆதரிக்கிறதே தவிர பாஜக ஆதரிப்பதால் அதிமுக ஆதரிக்கவில்லை என்றும் விளக்கம் அளித்தார். மேலும் திமுகவினர் பிஎல்ஓ என்ற போர்வையில் தங்களுக்கு சாதகமான திமுகவினரை பயன்படுத்தி வருகின்றனர் என்றும் அவர்களை பணி செய்ய விடாமல் தடுத்து வருவதாகவும் திமுக மீது குற்றம் சுமத்தினார். மேலும் பிஎல்ஓக்களுடன் வீடு வீடாக திமுக பிரமுகர்கள் சென்று தங்களுக்கு சாதகமாக பணிபுரிய வேண்டுமானால் கட்டாயப்படுத்துகின்றனர். இவ்வாறாக முன்னாள் அமைச்சர் வடசென்னை வாழ்த்துக்கு கிழக்கு மாவட்ட கழக செயலாளர் டி. ஜெயக்குமார் பத்திரிகை சந்திப்பின் போது பேசினார். சென்னை மாவட்ட செய்தியாளர் எம். யாசர் அலி, செய்தி வாசிப்பாளர் ஆனந்தி.